அதனால நாங்க சண்டை போட போறோம்.
உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ வந்து பயங்கரமா வைரலாச்சு. ஒரு இஸ்லாமிய சகோதரி ரொம்ப அழகா பேசியிருக்காங்க, ரொம்ப அறிவுபூர்வமாக பேசியிருக்கிறாங்க. அதாவது அனைத்து தரப்பு மக்களுமே விவாதிக்க தயங்குகின்ற ஒரு விடயத்தை அவங்க துணிச்சலா வந்து பேசியிருக்கிறாங்க. அதாவது இந்த விதைகள் இருக்கு இல்லையா, விதைகள் நம்ம மண்ணில் ஊண்டி வைக்கிறோம் வச்சுக்கோங்களேன், அந்த விதை வந்து என்றாவது ஒரு நாள் வந்து விருட்சம் விடும். இல்லைன்னா அது மண்ணோட மண்ணாக மக்கி போவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனா கருத்தியல் விதை என்பது அவ்வாறு கிடையாது. கருத்தியல் விதை அவ்வாறு கிடையாது. அதே வேளையில கள போராட்ட விதை வந்து அவ்வாறு கிடையாது. அது ஒருபோதும் மக்கி போகாது. அது மாதிரிதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் விதைக்கின்ற ஒவ்வொரு கருத்தியல் விதைகளும் அது என்னைக்கா சொன்னாலும் விருட்சம் அடைந்து கொண்டேதான் இருக்கும். யாராவது ஒரு சில மக்களுடைய மனசுகள்ல அது துளிர்விட்டு கொண்டேதான் இருக்கும். அதனால அண்ணன் திருமாவர்களுடைய கருத்தியலுக்கு ஒருபோதும் அழிவுகள் கிடையாது. அதை நிரூபிக்கும் விதமாகத்தான் ஒரு இஸ்லாமிய சகோதரி ரொம்ப தெளிவா பேசியிருக்கிறாங்க. சோ அந்த வீடியோ நான் பிளே பண்றேன், அந்த வீடியோ நீங்களே பாருங்க.
தோழர்களுக்கு வணக்கம். நான் அஃப்ரின், விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து. சமீபத்தில் என்னை நேரடியாக சந்திச்ச ஒரு நபர் என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இஸ்லாமியர்களுக்காக அப்படி என்ன செஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. இதற்கு பதில் ரொம்ப பின்னாடிலாம் போக வேணாம். இப்போ சமீபத்தில் நடந்த இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை பற்றி நம்ம எடுத்துக்கலாம். இந்த வக்ஃப் அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ இந்த இஸ்லாம் மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அந்த மதத்தின் மீது நம்பிக்கை காரணமாக அவங்களோட ப்ராப்பர்ட்டியை மதத்துக்காக டொனேட் பண்ணுவாங்க. அந்த டொனேட் பண்ணப்பட்ட குறிப்பிட்ட ப்ராப்பர்ட்டி ஒன்று அந்த மதத்துக்காகவோ இல்லை அப்படின்னா சோஷியல் வெல்ஃபேருக்காகவோ பயன்படுத்தப்படுவாங்க. இப்படி டொனேட் பண்ணப்பட்ட ப்ராப்பர்ட்டி தான் நம்ம வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை நிர்வகிக்கக்கூடிய அந்த ஒரு மேனேஜருடைய பேர் தான் நம்ம முத்தவல்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுல என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி வக்கஃபோட தான் இருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு ஃபார்மல் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லை அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியை ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இரண்டாவது, முஸ்லீம் அல்லாதவர்களை வக்கஃப் போர்ட்லையும் வக்கஃப் சென்டர் போர்ட்லையும் ஆட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டுட்டு வந்தாங்க. இந்த அமெண்ட்மெண்ட் மட்டும் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த மாதிரி நிறைய அமெண்ட்மெண்ட் இருந்துச்சு. இதை எதிர்த்து இது சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுறதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல விஷயங்கள் பேசினாலும், இதை எதிர்த்து நம்மளுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுப்ரீம் கோர்ட்ல இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டை ரிப்பீல் பண்ணணும் அப்படின்ற பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க.
இந்த இஸ்லாமிய சகோதரி யாருன்னு தெரியல, நான் பல நாட்களாகவே சொல்லி கொண்டிருக்கின்ற ஒரு விடயத்தை அவங்க பதிவு பண்ணிக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் மட்டும் கிடையாது, இந்திய நாட்டினுடைய அரசியல் களம் இருக்கு இல்லையா, இந்திய நாட்டினுடைய அரசியல் களத்திலையும் கூட இஸ்லாமிய மக்களுக்கு நாங்க தான் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற எந்த ஒரு அமைப்புமே செய்யாத துணிச்சலான போராட்டங்களை அண்ணன் திருமாவர்கள் மட்டும்தான் பண்ணியிருக்கிறார். தமிழ்நாட்டுல கூட எடுத்துங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகளும் கூட அண்ணன் திருமாவர்கள் செய்திருக்கின்ற இந்த போராட்டங்கள் மாதிரி யாரும் இதுவரைக்கும் பண்ணது கிடையாது. அந்த இஸ்லாமிய சகோதரி ஒரு சில தரவுகள் சொல்லியிருந்தாங்க, நாமளும் கூட சேர்த்து போட்டு இன்னும் ஒரு சில தரவுகளை சொல்லிடுவான். அந்த இஸ்லாமிய சகோதரி வந்து வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக அண்ணன் திருமாவர்கள் நடத்திய போராட்டத்தை சொன்னாங்க.
அதே மாதிரி திருச்சியில் நடைபெற்ற அந்த மாபெரும் கண்டன பேரணியை வந்து சொன்னாங்க, மதசார்பின்மை காப்போம் அப்படின்ற மாதிரி அந்த பேரணியை சொன்னாங்க. ஆனா கடந்த 2021 நம்ம மோடி அரசாங்கம் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க, ஈழத் தமிழர்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. சோ அந்த சட்டத்தை எதிர்த்து இந்திய நாட்டிலேயே ஒரு போராட்டம் நடத்திய ஒரு கட்சி எதுன்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை கட்சி தான். இன்னைக்கு இருக்க திராவிட முன்னேற்ற கழகமோ இதர பின் அமைப்பை சார்ந்தவர்களோ அவங்க எல்லாமே கண்டனங்கள் தெரிவிச்சாங்க. ஆனா களத்துல இறங்கி கள போராட்டங்கள் செய்யறாங்க தெரியுமா, அதுதான் ரொம்ப முதன்மையான விஷயம், முக்கியமான விஷயம். சோ கடந்த 2021 அண்ணன் திருமா அவர்கள் ஏறக்குறைய 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களை திரட்டி திருச்சியில மாபெரும் கண்டன பேரணி நடத்தினாரு. எதற்காக? இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக நடத்தினாரு, சிஏ சட்டத்திற்கு எதிராக நடத்தினாரு. ஆனா அகில இந்திய லெவல்ல சிஏ சட்டத்திற்கு எதிராக யாரும் இவ்வளோ பெரிய ஒரு கண்டன பேரணியை நடத்தியது கிடையாது. சோ இந்த தரவுகளை வந்து நம்ம அந்த இஸ்லாமிய சகோதரி சொல்லல, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் அந்த ஒரு இன்ஸ்டாகிராமுடைய வீடியோக்குள்ள வந்து எவ்வளவு பேச முடியும் அவ்வளவுதான் பேசியிருப்பாங்க. சோ அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. சோ இதை எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. அதே வேளையில அண்ணன் திருமா அவர்கள் இன்னும் பல போராட்டங்கள் பண்ணியிருக்காரு. நம்ம மதுரை மாவட்டத்துல அன்றைய தினத்துல வந்து தலித் இஸ்லாமியர் எழுச்சி நாள் அப்படின்னு சொல்லி ஒரு பேரணி நடத்தினாரு. அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் ஏறக்குறைய 30 ஆண்டு காலமாக மதுரை மாவட்டத்துல ஒவ்வொரு டிசம்பர் 6ஆம் தேதிக்குமே தலித் இஸ்லாமியர்கள் எழுச்சி நாள் அப்படின்ற மாதிரி ஒரு பேரணி வந்து நடத்துவாங்க. எதற்காக டிசம்பர் 6ஆம் தேதி நடத்துறாங்க? டிசம்பர் 6ஆம் தேதி தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள். டிசம்பர் 6ஆம் தேதி தான் பாபர் மசூதியை இடித்த தினம். சோ அதனால மதுரை மாவட்டத்துல அன்னைக்கு அறிவிச்சாரு, அதாவது தலித் இஸ்லாமியர்கள் எழுச்சி நாள் சொல்லி அறிவிச்சாரு. ஒவ்வொரு டிசம்பர் 6ஆம் தேதியும் மதுரை விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் பேரணி நடத்துவாங்க, கருஞ்சட்டையை போட்டுக்கிட்டு பேரணி நடத்துவாங்க. சோ அந்த அளவுக்கு கருத்தியலை ஊன்றி வைத்திருக்கின்ற ஒரு நபர் யார் பார்த்தோம்னா அது அண்ணன் திருமாவளவன் அவர்கள், சரிங்களா? சோ அதனால இந்த தரவுகளையும் நம்ம தோழர்கள் சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது. அதே மாதிரி நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, மௌலானா ஆசாத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டத்தை வந்து ரத்து பண்ணாங்க. அது ஸ்டடி சம்பந்தமான ஒரு திட்டம், அதை ரத்து பண்ணாங்க. அதாவது மௌலானா ஆசாத் அந்த திட்டம் எதற்காக அப்படின்னா, இஸ்லாமிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தங்களுடைய ஆராய்ச்சி கல்விகள், இந்த பிஹெச்டின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பிஹெச்டியில சமூக நல்லிணக்க கல்வியை வந்து இலவசமாக படிக்கலாம், ஸ்காலர்ஷிப்போட படிக்கலாம். ஸோ அந்த திட்டத்தை, எந்த திட்டத்தை, சமூக நல்லிணக்க படிப்புல பிஹெச்டி பண்ணலான்ற திட்டத்தை எடுத்தாங்க மோடி அரசாங்கம். சோ இதற்காக நாடாளுமன்றத்துல போய் பேசிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அவர்தான் பார்லிமெண்ட்ல போய் பேசினாரு. சோ இந்த தரவுகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். மௌலானா ஆசாத் என்று சொல்லப்படுகின்ற திட்டம் இஸ்லாமியர்களுக்கான திட்டம், அதை ரத்து பண்ணாங்க. அது திருமானை மட்டும் தான் பேசினாரு. சோ அதே மாதிரி ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்லி, ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் சிறுபான்மை மக்களுக்கான ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை மோடி அரசாங்கம் எடுத்தாங்க.
ப்ரீமெட்ரிக் ஸ்காலர்ஷிப் எடுத்தாங்க. சோ இதற்காகவும் பார்லிமெண்ட்ல போய் பேசின ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்றத்தினுடைய அவை குறிப்புகள்ல ஜெய் பீம் அல்லாஹு அக்பர் அப்படின்ற மாதிரி ஒரு முழக்கம் வந்து இருக்கும். ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த அந்த முழக்கம் இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்ற குறிப்புகள்ல வந்து இருக்கும், அவை குறிப்புல இருக்கும். அந்த அவை குறிப்புக்கு காரணமான நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அவர் தான் வந்து நாடாளுமன்றத்துல போய் அல்லாஹு அக்பர் ஜெய் பீம் அப்படின்ற மாதிரி முழங்கினாரு. எதற்காக முழங்கினாரு? கர்நாடகால இஸ்லாமிய சகோதரி ஒருத்தவங்க வந்து பர்தா போட்டுட்டு போறாங்க. அப்ப சங்கிகள் அவங்கள சூழ்ந்துகிட்டு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் வந்து போட்டாங்க. சோ இதை நேஷனல் லெவல்ல பிரதிபலிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக, பார்லிமெண்ட்ல பேசினா நேஷனல் லெவல்ல இந்த விஷயம் பிரதிபலிக்கும் அப்படின்ற காரணத்துக்காக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பார்லிமெண்ட்ல போய் அல்லாஹு அக்பர் ஜெய் பீம் சொன்னாரு. இன்னைக்கு அவை குறிப்புல வந்து இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நீங்க எம்எல்ஏக்கள் எடுத்துங்க, எம்பிக்கள் எடுத்துங்க, அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி அவங்களை எடுத்துங்க, இந்த மத பாலிடிக்ஸ்ல வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து தள்ளியே தான் நிற்பாங்க. நான் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பேசினா இந்துக்கள் ஓட்டு போடாம போயிருவானோ, பாஜக ஃப்ரேம் பண்ற அந்த அரசியலுக்குள்ள நம்ம சிக்கிக்கிருவோமோ, இந்துக்கள் ஓட்டு போடாம போயிருவாங்களோ அப்படின்ற மாதிரி அந்த எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில பெரும்பாலும் வெளிப்படையாக இங்க யாருமே வந்து இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க. இஸ்லாமிய அமைப்புகளை தவிர நாங்கள் ஜனநாயகவாதிகள் என்ற காட்டிக்கொள்கின்ற கட்சிகள். ஆனா அது எல்லாமே கருத்தில் கொள்ளாம அண்ணன் திருமாவர்கள் என்ன பண்ணாரு, நாடாளுமன்றத்துல ஜெய் பீம் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி முழங்கினார். இதுதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இது மட்டும் கிடையாதுங்க, நீங்க இதே பாலிடிக்ஸ் வந்து நீங்க தலித்துகளுடைய இஷ்யூ எடுத்துங்களேன், தலித்துகளுடைய இஷ்யூகளுமே அதே தான். அதாவது தலித் பிரச்சனைகளுக்கு ஆதரவான களத்தில் நின்றேன் அப்படின்னா எனக்கு வந்து சாதி இந்துக்கள் ஓட்டு போடாம போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி எந்த விதமான எண்ணங்கள் இல்லாம, யாருக்கும் சமரசம் செய்து கொள்ளாம, வாக்கு அரசியலை பார்க்காம களத்தில் நின்று சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு போராட்டம் செய்கின்ற ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா அது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். அவர் தான் பண்ணுவாரு. ஆனா இன்னைக்கு இருக்கிற எல்லா கட்சிகளும் எடுத்துங்களேன், எனக்கு தெரிஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து களத்துக்கு வருவாங்க. கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தை கட்சியை தவிர சாதி அட்ராசிட்டி நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல போய் நம்ம நின்றோம் அப்படின்னா இந்த சாதி இந்துக்கள் நம்ம ஓட்டு போடாம போயிடறாங்களோ அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு இருக்க திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ பாஜகவோ இதர பின்ன கட்சிகளோ எவனுமே களத்துக்கு வர மாட்டாங்க. அண்ணன் திருமாவர்கள் கம்யூனிஸ்ட் மட்டும் தான் வருவாங்க. இதெல்லாம் அண்ணன் திருமாவர்கள் ஊன்றி இருக்கின்ற அந்த கருத்தியல் விதைகள். சோ இந்த மாதிரி இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக அண்ணன் திருமாவர்கள் எத்தனையோ போராட்டங்கள் பண்ணியிருக்காரு. இப்ப நான் சொன்னதெல்லாம் வந்து ஒரு சாதாரண சின்ன சின்ன தரவுகள் மட்டும்தான், பல போராட்டங்கள் பண்ணியிருக்காரு. சோ இதனுடைய நீட்சி என்ன அப்படின்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எந்த பக்கம் நிக்கிறாரோ, எந்த கூட்டணியில் நிக்கிறாரோ அந்த கூட்டணிகளுக்கு மட்டும்தான் இஸ்லாமிய மக்கள் வாக்களிப்பாங்க. அண்ணன் திருமாவர்களுக்கு வாக்களிப்பதன் மூலமாக அந்த வாக்குகள் கூட்டணி கட்சிகள் போகும். அப்படிதான் நம்ம எடுத்துக்கிற முடியும். இங்க டைரக்டா திமுக ஓட்டு போட்டுருவாங்க, டைரக்டா அதிமுக ஓட்டு போட்டுருவாங்க, டைரக்டா பிஜேபி போட்டுருவாங்க அப்படின்னு கிடையவே கிடையாது. இஸ்லாமிய மக்கள் பிஜேபி நம்பல, திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நம்பல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நம்பல. அவங்க வந்து அவங்கள நம்பவே இல்லை. அவங்க நம்பி இருக்கின்ற இயக்கங்கள் யாருன்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள்.
இந்த மாதிரி இயக்கங்கள் தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா களத்துல போய் நேரடி களத்துல இறங்கி போராட்டம் பண்ணுவாங்க. நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இன்னைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக ஒரு கள போராட்டம் செஞ்சிருக்கோம் காட்ட சொல்லுங்க பார்ப்போம். பெரும்பாலும் இருக்காது. ஏன் இருக்காதுன்னா, ஏன்னா பிஜேபி ஒரு ஃப்ரேமிங் செட் பண்ணி வச்சிருக்கிறான். திமுக வந்து ஒரு பகுத்தறிவாதி கட்சின்ற மாதிரி காட்டிக்கிறாங்க. சோ அவங்க இந்துக்களுக்கு எதிராக இருக்கான்ற மாதிரி ஒரு ஃப்ரேமிங் செட் பண்றான். சோ அந்த ஃப்ரேமிங்குள்ள நம்ம போயிடக்கூடாதுன்னு சொல்லி இங்க இஸ்லாமிய மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா நேரடி களத்துல இறங்கி அவங்க போராட்டம் பண்ண மாட்டாங்க. திமுக சரி அதிமுக சரி. ஆனா அந்த ஒரு ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ்குள்ள சிக்காம அண்ணன் திருமாவர்கள் தான் என்ன பண்ணுவாரா, இஸ்லாமிய மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி களத்துல இறங்கி போராட்டம் பண்ணுவார். அப்பேற்பட்ட ஒரு மகத்தான போராளி. அந்த போராளிய அழகா புரிஞ்சு வச்சு அந்த இஸ்லாமிய சகோதரி என்ன பண்ணிருக்காங்கன்னா தன்னுடைய வீடியோக்களை பேசியிருக்காங்க. உள்ளபடியே அந்த தோழிக்கு வாழ்த்துக்கள். ஒருவேளை இந்த வீடியோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.